வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, அட்சய திருதி அப்போ நகை வாங்க உகந்த நேரம் எது என்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அட்சய திருதி அப்போ தங்கம் வாங்குவது நம் வாழ்க்கையில் செழிப்பையும் செல்வத்தையும் தரும் என்பது ஐதீகம். அட்சய திருதி என்றாலே வளர்க என்பது பொருள். அட்சய திருதி நாளில் செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதி நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேன்மேலும் வளரும். அன்றைய தினம் கல் உப்பு, மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் செல்வமும் பெருகும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சுக்லபட்சம் பதினாலாவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாதது என்று பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதியான குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தில் பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதி நாளில் பொன் வாங்குவது சிறப்பு என்று சொல்கிறார்கள். அட்சய திருதி மே பத்தாம் தேதி காலை நான்கு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு முடிவடைகிறது. அட்சய திருதி அன்று நகை வாங்க உகந்த நேரம் மே பத்து மற்றும் மே பதினொன்று ஆகிய இரு தினமும் காலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருவதால் நகை வாங்க பலரால் முடியாது. ஆனால் வெள்ளி விலையோ குறைவுதான். அதற்கு மாறாக வெள்ளி நகை கூட வாங்கலாம். இந்த நாட்களில் வெள்ளி நகை, வெள்ளி பொருட்கள், வெள்ளி பாத்திரங்கள் போன்ற பொருட்கள் வாங்குவதை சிறந்ததாக கருதப்படுகிறது. அட்சய திருதியில் வாங்கும் பொருட்கள் எல்லாமே சிறந்தது. வெள்ளியும் லட்சுமியுடன் தொடர்புடையதாகும். பண்டைய காலங்களில் பலரும் தங்கத்திற்கு பதிலாக வெள்ளி பாத்திரங்களை சிலவற்றிற்கு பயன்படுத்தியுள்ளனர். அத்தகைய சிறப்பு கொண்ட வெள்ளி பொருட்களை நீங்களும் வாங்கினால் ஐஸ்வர்யம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. தங்கத்திற்கு மாறாக வளத்தின் அடையாளமாக பருப்பு வகைகள், ஆரோக்கியத்தின் அடையாளமாக காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான தானியங்கள், புனித பொருளான சங்கு, மண்ணினால் செய்த மண்குடம், உண்டியல், மண்ணால் செய்த மண் விளக்குகள் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாறாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டமும் அஷ்டலட்சுமியும் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. அக்ஷய திருதி அன்று மகாலட்சுமி தாயாரின் படம் வைத்து நெய் விளக்கு ஒன்றை ஏற்றி அன்றைய தினத்தில் லட்சுமி தாயாரை நினைத்து கற்கண்டு வைத்து பிரசாதமாக பூஜை செய்து வையுங்கள். நன்றி, வணக்கம்.